பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். நாம் எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு விஷயம் தற்போது நிறைவேறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நூறு சதவீதமாக கம்ப்ளீட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் பல மாவட்டங்களில் நத்தம் தொடர்பான கணினி சிட்டா, எஃப்எம்பி இது எல்லாமே வந்து கிடைக்குது. நாற்பது முதற்கொண்டு நத்தத்தில் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க இணையத்தில். ஸோ அதனால் இ சர்வீஸ் அப்படிங்கிற அந்த வெப்சைட்டுக்கு போயிட்டு நம்ம வந்து நம்மளுக்கு தேவையானதை வந்து நம்ம பதிவிறக்கம் செய்து கொள்ள முடியும். ஏற்கனவே வந்து நஞ்சை புஞ்சை நிலங்கள் சம்பந்தமான கணினி சிட்டா வந்து நம்ம எஃப்எம்பி வந்து நம்ம பட்டா நகல் வந்து நம்ம அந்த வெப்சைட்டில் பதிவிறக்கம் பண்ணி கொண்டு வந்தோம். இப்போ கூடுதல் ஆப்ஷன் வந்து நத்தம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் உருவாக்கி கண்டிப்பாக எல்லாத்தையும் அப்டேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ ரொம்ப எளிமையாக டவுன்லோட் பண்ணுற அளவுக்கு அதில் இருக்குது. ஏற்கனவே எப்படி நம்ம விவசாய நிலங்கள் சம்மந்தமான டாக்குமெண்ட்ஸை டவுன்லோட் பண்ணோமோ அதே போல் தான் இதுக்கும் வந்து பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் ரொம்ப இலகுவாக இருக்குது. அதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிற இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஓரலாக சொல்லிக்கிறேன். அதே மாதிரி யூடிஆரில் ஒரு சில குளறுபடிகள், திருத்தங்கள் எல்லாமே வந்து தவறுகள் இருந்துச்சு, நம்ம திருத்தம் பண்ணுறதுக்கு அலைஞ்சிட்டே இருக்கோம். அதே மாதிரி நத்தம் அப்டேட் பண்ணும்போது கூட அந்த மாதிரி சூழல் ஏற்படுமா அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஒரு சில கரெக்ஷன்கள் இருக்க தான் செய்யுது. ஆனாலும் இவையெல்லாம் ஆன்லைனில் கொண்டு வந்தது அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்து ஒரு நல்ல விஷயம்தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் நிறைய கரெக்ஷன் இருக்கிறது மாதிரி ஒரு சூழல் இருக்குது. ஸோ எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கூட்டுப்பட்டாவிலே இல்லாத நபர்களுக்கு கூட்டுப்பட்டா அப்படின்னு சொல்லி ஒரு பேர் போட்டலாம் வரிசையாக வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு சில தகவல்கள் எனக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. ஆனால் அதை நான் ஊர்ஜிதமாக நான் பார்க்கல. ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன கரெக்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எப்படி யூடிஆரில் திருத்தம் பண்ணுவதற்கு நம்ம போய் அலைஞ்சோமோ அதே போல் ரத்தத்துக்கும் அலைய விட்டுருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் நம்ம எல்லாருக்கும் இருக்க தான் செய்யுது. அதனால கண்டிப்பாக ஆனால் நத்தம் நிலம் சம்மந்தமாக எல்லாம் ஆன்லைனில் வந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சியான செய்தி கூட. இது எல்லா மாவட்டத்துலையும் வந்துருச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. நீங்கள் உங்கள் அந்த வெப்சைட்டில் போய் மாவட்டம், வட்டம், உங்களுடைய வருவாய் கிராமம் போட்டாலே நத்தம் அப்படிங்கிற ஒரு பகுதி வந்துருச்சு அப்படின்னாவே உங்களுக்கு நத்தம் அப்டேட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ அதை எப்படி பதிவிறக்கம் செய்வது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம சேனலில் முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவு உங்களுக்கு தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனே வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நீங்கள் கூகுள் போயிட்டு e service dot T N G O V dot in அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிவிட்டு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா நேரடியாகவே இந்த வெப்சைட்டுக்கு நீங்கள் வந்துடலாம். அப்படி இல்லைன்னா இந்த வெப்சைட்டோட லிங்க்கு நம்ம வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், உறவுகள் எடுத்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதில் ஃபுல் டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருப்பாங்க, நீங்கள் படித்து பார்த்துக்குங்க ஃப்ரீயாக இருக்கும்போது. இதில் பட்டா மாறுதலுக்காக நம்ம வந்து விண்ணப்பம் செய்யலாம். பட்டா சிட்டா விவரங்கள் பார்வையிட ஊரக நத்தம் ரெண்டையுமே வந்து நம்ம பார்வையிடலாம். ஆ பதிவேடு விவரங்கள் ஊரக நத்தம் ரெண்டுமே எடுத்துக்க முடியும். பட்டா சிட்டா விவரங்கள் சரிபார்க்கிறதுக்கு ஊரக நத்தம் அது சம்மந்தமாக பார்த்துக்கலாம். அரசு புறம்போக்கு நில விவரங்களை பார்வையிட்டுக்கலாம். புலப்பட விவரங்கள் அது ஊரகம் நத்தம் ரெண்டையுமே புலப்படம் எடுத்துக்கலாம். அடுத்து பட்டா நகலை பார்வையிட நம்ம பண்ணிக்கலாம். நகர நில அளவை பதிவேடு, நகர நில அளவை வரைபடம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விண்ணப்ப நிலை ஊரகம் நத்தம், அதுக்கப்புறம் புல எல்லை வரைபடம் அறிகை, இது சம்மந்தமாக வந்து நிறைய நம்ம பார்த்துக்க முடியும். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது நத்தத்துடைய சிட்டா எப்படி நம்ம பதிவிறக்கம் செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா அந்த பட்டா சிட்டா விவரங்கள் பார்வையிட அப்படின்ட்டு அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் கொடுத்தீங்கன்னா நிறைய மாவட்டங்களில் நத்தம் தொடர்பான தகவல் வந்திருக்கு. ஆனால் ஒரு சில மாவட்டங்களில் நத்தம் சம்மந்தமான வரலை. அது வரலைன்னா எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து நீங்கள் வந்து உங்கள் மாவட்டத்தை எந்த மாவட்டமோ அதை சூஸ் பண்ணிக்கிறீங்க. இப்போ நான் வந்து எங்களுடைய மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம், ராமநாதபுரம் சூஸ் பண்ணிக்கிறேன். வட்டம் வந்து எங்களுக்கு திருவாடானை, உங்கள் வட்டம் ஏதோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கிறீங்க. இது ரெண்டையும் கொடுத்த உடனே கீழே பார்த்தீங்கன்னா நில வகை ஊரகம் நத்தம், இது ரெண்டும் வந்துருச்சு. நத்தம் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக இது ரெண்டையும் போட்ட உடனே நத்தம் அப்டேட் ஆயிருந்துச்சு உங்கள் மாவட்டத்தில் அப்படின்னா நத்தம்னு கீழே வந்துடும். அப்படி இல்லைன்னா ஊரகம் மட்டும்தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து நத்தம் இன்னும் சீக்கிரம் அப்டேட் பண்ணலை அப்படிங்கிற விவரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இப்போ வந்து நம்ம நத்தம் பார்க்க போகிறதுனால நத்தம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை கிளிக் கொடுத்துக்கலாம். செலக்ட் வில்லேஜ், உங்கள் வருவாய் கிராமம் எதுவோ அதை கொடுத்துக்கலாம். இப்போ எங்கள் வருவாய் கிராமம் வந்து மங்களக்குடி, அதனால் நான் கொடுத்துக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா மூன்று வகையாக வந்து ப பண்ணலாம். ஒன்று பட்டா எண் கொடுக்கலாம், இன்னொன்று புல எண் கொடுக்கலாம், மூன்றாவது பார்த்திங்கன்னா பெயர் வாரியாக நம்ம தேடிக்க முடியும். இப்போ எனக்கு புல எண் தெரியும், அதனால் வந்து நான் புல எண் ஆப்ஷன் நான் கிளிக் கொடுத்துக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா நில சம்மந்தப்பட்ட புல எண் மற்றும் உட்பிரிவு எண் கொடுக்கவும். ஒன்று புல எண் இருபத்தி நாலு பார் ரெண்டு என்று இருந்தால் ஃபஸ்ட்டு காலத்தில் வந்து புல எண்ணை நீங்கள் கொடுத்துட்டு ரெண்டாவது காலத்தில் பார்த்தீங்கன்னா சப்டிவிஷன் டூ அப்படின்னு சொல்லி நீங்கள் சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இல்லை இருபத்தி நாலு தான் சர்வே நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மட்டும் மேலே போட்டு கீழே பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷனை கிளிக் கொடுக்கும்போது உங்களுக்கு ஒரு கோடு மாதிரி வரும். அதை நீங்கள் வந்து கிளிக் கொடுத்தீங்க மைனஸ் மாதிரி இருக்கும், அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ நான் வந்து புலையன் வந்து நான் கொடுத்துக்கிறேன். புலையன் பத்து அப்படின்னு நான் கொடுத்துக்கிறேன். கொடுத்த உடனே உட்பிரிவு இருந்தால் அதுவே வந்துடும் கீழே. இப்போ நம்ம வந்து உட்பிரிவு முப்பத்தி ரெண்டு நம்ம கொடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா அங்கீகார மதிப்பை உள்ளிடவும் அப்படின்ட்டு இருக்கு இல்லையா, இதில் கீழே இருக்க கேப்ஸா வந்து நீங்கள் கொடுத்துக்கணும். கேப்ஸா வந்து கேபிட்டல் லெட்டரில் தான் நீங்கள் கொடுக்கணும். Q E N M P six சமர்ப்பி. ஓகே, அவ்வளோதான். இந்த வந்துருச்சு பாருங்கள். இதுதான் வந்து நத்தம் சிட்டா அப்படின்னு சொல்லலாம். நத்தம் பட்டா அப்படின்னு மேலே போட்டிருக்காங்க பாருங்கள். மாவட்டம் ராமநாதபுரம், வருவாய் கிராமம் மங்களக்குடி, தமிழ்நாடு அரசு வருவாய் பேரிடர் மேலாண்மைத்துறை நத்தம் பட்டா, வட்டம் திருவாடானை, பட்டா எண் இரநூத்தி அறுபத்தி அறுபது, உரிமையாளர் பெயர் பார்த்திங்கன்னா இங்கே வந்து பிடாரன் நாகன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. எவ்வளோ பரப்பு என்ன டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் பதிவிறக்கம் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பிரிண்ட் இந்த பிரிண்ட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, நீங்கள் பிரிண்ட் போட்டு எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து சேவ் பண்ணி வைக்கிறா இருந்தாலும் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ வந்து நத்தம் சிட்டா நீங்கள் எடுக்கக்கூடிய வழிமுறை இதுதான். இப்போ நீங்கள் வந்து எஃப்எம்பி எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு அதே ஆப்ஷன் தான். நீங்கள் வந்துட்டு அதே வெப்சைட் போயிட்டு கீழே பார்த்தீங்கன்னா புலப்படம் விவரங்களை பார்வையிடன்னு இருக்கு இல்லையா, ஊரகம் நத்தம், இதை நீங்கள் கிளிக் கொடுத்தீங்கன்னா இதே தான், இதே ஃபார்மாலிட்டிஸ் தான். உங்களுடைய மாவட்டம் வந்து எந்த மாவட்டம் அந்த மாவட்டத்தை சூஸ் பண்ணிக்கிறீங்க.
ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா நத்தமா, நத்தம்னா நத்தம் கொடுத்துக்குங்க. ஓகே, இப்போ கிராமம் எங்களுடைய மங்களக்குடி, நான் கிராமத்தை கொடுத்துக்கிறேன். அதே மாதிரி உங்கள் ஊர் எதுவோ அதை நீங்கள் கொடுத்துக்குங்க. வருவாய் கிராமத்தை கொடுத்துக்கிட்டு இதே ஃபார்மாலிட்டிஸ் தான், வேறு ஒன்றும் இல்லை. புல எண் வந்து நம்ம பத்து கொடுத்துக்கலாம். ஓகே, பத்து கொடுத்தோம். அதில் சும்மா எதாவது நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஆறை நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். அங்கீகார மதிப்பை உள்ளீடு செய்க. எல்லாமே கேபிட்டல் தான். ஓகே, சமர்ப்பி. ஓகே, இன்னும் வந்து வரலை அப்படிங்கிறத இங்கே காட்டுது. Digital map are not available for the given input. இந்த இதில் வந்து இன்னும் வந்து உங்களுக்கு எஃப்எம்பி வரலை அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ வந்து இது எல்லாத்துக்கும் பொருந்தாது. உங்கள் ஏரியாவில் கண்டிப்பாக எஃப்எம்பி அட்டாச் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த சர்வே நம்பருக்கு நீங்கள் எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். இதுதான் இன்றைய தகவல். மற்ற உறவுகளுக்கும் இந்த தகவல் போய் சேரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் பகிருங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.